பக்கமாக அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழான்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் சொல்லிட்டு ஒருத்தர் நடத்தினாரு. அதில் வந்து விஜய் அவர்கள் வந்து நம்மளுடைய மாநாட்டுக்கு பிறகு முத முதல்ல ஒரு அரசியல் மேடையில் வந்து பேசுகிறார். ஸோ அந்த மேடையில் வந்து பயங்கரமாக பேசுவார். நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து பிடிச்சிருந்தது, சில விஷயங்கள். பட் ஆனால் என்னென்னா, விஜய் அவர்கள் பேசும்போது அவர்கிட்ட வந்து என்ன ஒரு ஆர்டிஃபிஷியல்னஸ் தெரியுதுன்னா, ஒரு படத்தில் வில்லன்கிட்ட என்ன மாதிரி டைலாக் பேசுவாரோ அதே டைலாக் ஓரியன்டான விஷயங்கள் தான் பார்க்குறேன். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு பேசிகிட்டே இருக்கார். ப்ளஸ் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து தான் படிக்கிறாரு. அதில் மாற்றுக்கருத்து இல்லை. எல்லாருமே நிறைய பேர் வந்து ஸ்கிரிப்ட் எழுதாமையோ இல்லை வந்து நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்து பேசாமல் இருக்க மாட்டாங்க. பட் ஆனால் அதில் வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியல்னஸ் தெரியுது. இன்னும் வந்து அவருக்கு நிறைய பயிற்சி தேவை அப்படிங்கிறது வந்து புரியுது. அம்பேத்கரை பற்றி அந்த புத்தகத்தில் இருக்கிற சில விஷயங்களை வந்து சில சாப்டர்லேருந்து அவர் வந்து சினாப்சிஸ் எடுத்து அதை வந்து பேசுகிறாரு. அதெல்லாம் ஓகே. ஆனால் பொதுவான அரசியலை வந்து பேசும்போது கண் துடைப்புக்காக நான் வந்து ஒரு ட்வீட் போட மாட்டேன், அவர் நம்ம வந்து நாட்டுக்காக வந்து இந்த களத்தில் இறங்கி போயிட்டு வந்து நாலு வெள்ளத்தில் போய் இறங்கி வந்து ஃபோட்டோ எடுத்துட்டுலாம் வந்து கண் துடைப்பு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அது வந்து ரொம்ப லாஜிக்கான விஷயம் இல்லாத மாதிரி தெரியுது. அதாவது அரசியலில் வந்து மக்களை வந்து ஏமாத்துறதுக்காக தெருவில் இறங்குறவங்க கூட அந்த விஷயத்த செய்கிறான். ஆனால் இறங்குறான். இப்போ இந்த அரசியல் பண்ண அத்தனை பேருமே சரி, நீங்கள் இப்போ எம்ஜிஆர் அவர்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் எம்ஜிஆரோட கட் அவுட் வச்சிருக்கீங்க. எம்ஜிஆர் வந்து அந்த களத்தில் தண்ணியில் இறங்கி ஃபோட்டோ எடுக்கலையா? கலைஞர் ஃபோட்டோ எடுக்கலையா? இல்லை வந்து காமராஜர் ஃபோட்டோ எடுக்கலையா? இல்லை யார் எடுக்கலை? எல்லாருமே இறங்கியிருக்காங்க களத்தில். ஸோ இது என்னென்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க களத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னு ஓகே. ஆனால் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தான் அதுக்கு முன்னாடி களத்தில் நிற்கணும். இப்போ விஜய் அவர்கள்லாம் இப்போ ஆட்சியை பிடிக்கணும், அதை வந்து அரசியலில் நிற்கணும், ஓட்டை வாங்கி ஜெயிக்கணும்னு ஒரு மனநிலையில் இருக்கும்போது நீங்கள் தான் முதல்ல களத்தில் நின்றுக்கணும். அவங்களுக்கு முன்னாடி நம்ம இறங்குனா தான் மக்கள்கிட்ட நம்ம வந்து முன்கூட்டி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாட் வரும். அதே ஒரு சம்பிரதாயமே இல்லாத விஷயம் அப்படிங்கிற மாதிரி சம்பிரதாயத்துக்காக நம்ம அதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை, நம்மளும் அதை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொல்கிறது எனக்கு இல்லை. அது ரொம்ப முரண்பாடாக தெரிஞ்சது. ப்ளஸ் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து எப்படியாவது கூட்டணிக்கு வந்துடுவார், அந்த ஒரு இடத்துக்குள்ளே வந்து நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் பெரிய கணக்கு போட்டிருக்காரு. ஆனால் திருமாவளவன் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு என்னென்னா, அதிகாரத்துக்குள்ளேயே வரல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான ஒரு அழுத்தங்களை வந்து நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கூடாதுன்னு திருமாவளவன் ஒதுங்குறார். திருமாவளவன் வந்து 4 சீட்டுக்காக தான் வந்து டிஎம்கேக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு வந்து கிண்டல் கேலிகள்லாம் பல பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற தமிழ்நாட்டுக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைக்குள்ளே அவங்களுக்கான இடமே அவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. தனிச்சா நின்னா திருமாவளவனுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும், ஓட் பர்சன்டேஜ் வரும். ஆனால் ஜெயிக்கிறதுக்கு உண்டான இடம் அப்படிங்கிறது வந்து இந்த சின்னத்தோட பாயிண்ட் ஆஃப் வியூல போய் நின்றுச்சு. உதயசூரியன் சின்னத்துலேயும் இரட்டை இலை சின்னத்துலையும் போய் நின்றுச்சு. மக்கள் வந்து நல்லவனுக்கு ஓட்டு போடணும், ஓரளவுக்கு அறிவுள்ளவனுக்கு ஓட்டு போடணும், நம்மளுடைய இனத்துக்காரனுக்கு ஓட்டு போடணும், ஜாதிக்காரனுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற மனநிலையில் மக்கள் ஓட்டு போட ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அப்படிலாம் போடுறது இல்லைல்ல. சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்க, அதே மாதிரி வாக்குறுதிகளை பார்த்து ஓட்டு போடுறாங்க, யார் கூட நிற்கிறாங்க, எந்த கட்சி பெரிய கட்சியாக இருக்குது, யார் அதிக காசு கொடுக்குறாங்க, இந்த கேட்டகரியில் நிற்கிறாங்க அப்படிங்கிறனால கூட்டணி தர்மம் அப்படிங்கிற சில விஷயத்தில் போய் மாட்டிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அது சரியான விஷயம் நான் சொல்ல மாட்டேன். திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட அழுத்தத்தில் போய் இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் சொல்கிறார் அப்படிங்கும்போது அதை பொதுமக்கள் பேசுகிறது அப்படிங்கிறது வேற, ஒரு அரசியல் தலைவராக விஜய் அவர்கள் பேசுறதுங்கிறது வேறு. அதாவது இந்த கூட்டத்துக்கே வர முடியாத அளவுக்கு திருமாவளவன் வந்து அழுத்தத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னது, அது வந்து ஒரு பர்சனலாக பல விஷயங்களை வந்து அவர் அந்த மனசை வந்து பாதிக்கும். ஒரு அரசியல்வாதியாக அவர் வந்து ரொம்ப குறைச்சி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வந்து குறைச்சி மதிப்பிடுறாரு அப்படிங்கிறதான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி விஜய் அவர்கள் தன்னை வந்து ரொம்ப பெருசாக வந்து மதிப்பிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இன்னும் அரசியல் களத்துக்குள்ளே வரல, இன்னும் ஓட் கேன்வாஸுக்குன்னு இன்னும் இறங்கவே இல்லை. ஏன் இன்னும் சமூக பிரச்சனைக்கே போய் இறங்கவே இல்லை. ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது, நிவாரணம் கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பேசிட்டு போனதே ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறிட்டு இருக்குது. ஆனால் கள்ளச்சாராயத்தில் வந்து பாதிக்கப்பட்டவங்களை போய் நேரில் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு, இதுக்கு ஏன் வரல அப்படிங்கிற கேள்விக்கு விஜய் அவர்களால் பதில் சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் திருமாவளவன் அவர்கள் இந்த பிரச்சனையாகட்டும், விஜய் அவர்களோட அந்த ஃபங்க்ஷனில் போய் கலந்துக்காத பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அவர் ப்ரெஸ்ஸில் வந்து டேரெக்டாக பேசுகிறாரு, டிபேட்டில் கலந்துக்கிறாரு, எல்லாமே பண்ண முடியும். விஜய் அவர்கள் இது எதுவுமே பண்ண முடியாது. இன்னும் ப்ரெஸ்ஸை வந்து ஃபேஸ் பண்ணவே இல்லை. தன்னுடைய கட்சியோட பேர் கொள்கையை வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் முன்னாடி நின்று அவர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா கூட அவர் அதுக்காக தயாராகிட்டார் அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவருடைய மேடை பேச்சுக்களை பார்க்கும்போது, அதோடைய அந்த ப்ரிப்பரேஷனை பார்க்கும்போது அவர் வந்து அந்த மேடை பேச்சுக்காக மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காரே தவிர அதை தாண்டிய டீப்பான எந்த அரசியலுமே அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ப்ரெஸ்ஸு வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்கன்னா அதுலேயே வந்து பெருசாக அவரை லாக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி அவர் வந்து முழிச்சுக்கணும், நிறைய வந்து என்ன சொல்கிறதுனா ப்ரிப்பேர் ஆகிருக்கணும். அதை அவர் செஞ்சுட்டாரா இல்லையாங்கிறது நமக்கு தெளிவாக புரியலை. ஸோ அது அவங்களுடைய கட்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கட்சிக்கான ப்ராப்ளம், அதை நம்ம அவங்களே பார்த்துக்கிட்டோம். இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கணும். வெறும் ஆடியோ லான்ச்சில் போய் பேசி கைத்தட்டி வாங்குற மாதிரி தன்னுடைய தொண்டர்களை வந்து கீழே உட்கார வச்சு கைத்தட்டி வாங்கிட்டா மட்டுமே பத்தாது. அப்புறம் ஒவ்வொரு மாநாடாக ஒவ்வொரு ஊர்லேயும் போயிட்டு வந்து கூட்டத்தை காட்டிட்டா மட்டுமே ஓட்டு போட்டுவாங்கன்னு நினச்சிங்கன்னா கிடையாது. ரசிகர்களை தவிர வேறு யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அதை தாண்டி ஒரு கணக்கு இருக்குது. எல்லா அரசியல் கட்சிகளும் உங்களை பற்றி பேசுகிறாங்க, உங்களுடைய கருத்துக்களுக்கு வந்து எதிர்வினை ஆற்றுறாங்க அப்படிங்கிறனாலேயே வளர்ந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அது மிகப்பெரிய முட்டாள்தனம். இப்போ ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வந்து திருமாவளவனும் ஆதவ் அர்ஜுனும் சேர்ந்து பிளான் பண்ணி இதை பண்ணாங்களா அப்படின்னு கூட தெரியல. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பொதுவான அரசியல் பண்ணணும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரசியல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போது அம்பேத்கரிசம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தலித் சம்மந்தப்பட்ட அரசியல் அப்படிங்கிற இடத்துக்குள்ளேயே அவரை சுருக்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ ஏற்கனவே 18% மக்களுக்குள்ளே வந்து அவங்களை சுருக்கிட்டாங்க. அதை தாண்டிய மற்ற மக்களும் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து பிரேக் பண்ணுறதுக்கான விஷயத்தை இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விஜய் அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மேடையில் போய் லாக் ஆகிட்டார். அதுக்குன்னு இந்த மேடையெல்லாம் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கான ப்ரிப்பரேஷன் வேறு மாதிரி இருக்கணும், அதுக்கான என்ன சொல்கிறதுனா புரிதல் வேறு மாதிரி இருக்கணும், அதுக்காக பேசக்கூடிய வார்த்தைகளே வேறு மாதிரி இருக்கணும். திருமாவளவன் அவர்களை வந்து அவருடைய மனசு இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணது, அதுக்கு திருமாவளவன் வந்து சொன்ன வார்த்தைகள் கரெக்ட். அவர் வந்து விஜய் அவர்கள் மேடையில் இருக்கும்போது அவர் வந்து அவருடைய மனசு வந்து என்ன தான் தேடிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறது என்னால் உணர முடிகிறது. ஆனால் அரசியல் அப்படிங்கிற விஷயம் வந்து இப்படிப்பட்டது தான், இதை தாண்டி தான் நம்ம அரசியல் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து திருமாவளவன் சொல்லியிருக்கிறாப்புல. அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அதிகாரத்தை வந்து கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு பகிர்ந்து கொடுக்கறத பற்றி பேசணும், அதுதான் சரியான விஷயமா இருக்கும். அரசியலை சந்திக்கும் போதே நான் அதிகாரத்தை கொடுப்பேன் அதிகாரத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரசியல் பேசுறதுல எந்த வித மாற்றத்தையும் ஏற்படுத்திட முடியாது அப்படிங்கிறது திருமாவளவனுடைய ஸ்டாண்டு. விஜய் அவர்களுக்கு அது எந்த அளவுக்கு புரிஞ்சுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ புரிஞ்சுக்கலைன்னா கண்டிப்பாக அதை காலம் புரிய வைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதாவது நாடு இருக்க நிலைமை அது இதுன்னு சொல்லி நிறைய பேசியிருக்காரு. இது எல்லாமே மேடையோடய நின்றுட்டு இருக்குதே தவிர மேடையை தாண்டி கீழே விஜய் அவர்கள் இறங்கி வந்தால்தான் நிறைய மாற்றங்களை வந்து அவர் வந்து உணர முடியும். அதை உணர்வாரா உணர மாட்டாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் எழுதுங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு அப்போ அந்த நம்மளோட புரிதல் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம நிறைய அடுத்த வீடியோவில் கூட ரொம்ப டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.